அனைவரது வாழ்விலும் இன்பம் பொங்கிட, பசியும் பிணியும் பகையும் நீங்கிட, நாட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திட பொங்கல் திருநாளை இனிதே கொண்டாடும் தமிழக மக்கள் அனைவருக்கும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma இதயம் கனிந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.
AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வெளியிட்டுள்ள பொங்கல் திருநாள் வாழ்த்துச் செய்தியில், உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு மகிழ்ந்து கொண்டாடும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் தமிழர்கள் அனைவருக்கும் தனது இதயம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஏர்முனைக்கு நேர் இங்கு எதுவும் இல்லை என்ற வாக்கிற்கு இணங்க உழவு தொழிலை விட மகிமையான தொழில் உலகில் வேறெதுவும் இல்லை. இத்தகைய சிறப்புமிக்க உழவு தொழிலை போற்றிடும் வகையில் பொங்கல் திருநாளில் மக்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகத்தோடு கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்நன்னாளில் மக்கள் தங்கள் இல்லங்களில் வண்ண கோலமிட்டு கொத்து மஞ்சள் குலைகள் கட்டி தித்திக்கும் கரும்பு, காய்கறிகள், பழங்கள் முதலியவற்றை படையலிட்டு புதுப்பானையில் அரிசியிட்டு பாலூற்றி அது பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சி குரல் எழுப்பி இறைவனை வழிபடுவார்கள் என்று புரட்சித்தாய் Chinnamma குறிப்பிட்டுள்ளார். மேலும் உழவர் பெருமக்கள் தங்களது வேளாண் நிலங்களில் சாகுபடி செய்யும் விளைபொருட்களின் உற்பத்திக்கு ஆதாரமாக விளங்கும் இறைவனை வணங்கியும் தம்மோடு சேர்ந்து உழைத்து தம் வருமானத்திற்கு அச்சாரமாக திகழ்கின்ற கால்நடைகளுக்கு தங்களது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாளாக தை திருநாளினை கொண்டாடி மகிழ்கின்றனர் என்றும் புரட்சித்தாய் Chinnamma தெரிவித்துள்ளார். கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி என்று நம் புரட்சித் தலைவர் தன் பாடலின் மூலம் விவசாயிகளின் பெருமைகளை நாட்டிற்கு உணர்த்தினார். அதே போன்று புரட்சித் தலைவி அம்மா விவசாய பெருங்குடி மக்களின் வாழ்வாதாரத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார் என்று புரட்சித்தாய் Chinnamma பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். நம் நாட்டின் முதுகெலும்பாக விளங்கும் உழவர் பெருமக்களுக்கு என்றென்றும் உறுதுணையாகவும் விவசாயத்தை அழிந்திடாமல் பாதுகாத்திடவும் நாம் அனைவரும், குறிப்பாக இளம் தலைமுறையினர் முன்வர வேண்டுமென அன்போடு கேட்டுக்கொள்வதாக புரட்சித்தாய் Chinnamma குறிப்பிட்டுள்ளார். மேலும் சாதி, மதம் போன்ற வேறுபாடுகளின்றி இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் என்று அனைவராலும் ஒற்றுமையோடு சமத்துவ பொங்கலாக கொண்டாடப்படுகின்ற இந்த அறுவடை திருநாளில் ஏற்ற தாழ்வுகள் நீங்கவும் சகோதரத்துவம் தழைக்கவும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக ஒற்றுமை ஓங்க மத நல்லிணக்க பொங்கலாய் நாம் அனைவரும் கொண்டாடுவோம் என்று கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தெரிவித்துள்ளார்.
மழை, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்கள், இடுபொருள் விலை உயர்வு, விவசாய கூலி உயர்வு, சாகுபடி செய்த பயிர்களுக்கு உரிய ஆதார விலை கிடைக்காதது போன்ற எண்ணற்ற இன்னல்களுக்கு மத்தியிலும் இந்த வேளாண் தொழிலில் ஈடுபட்டு நம் அனைவருக்கும் உணவளிக்கும் உழவர் பெருமக்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைந்திடவும் அவர்களுடைய வாழ்வாதாரம் மென்மேலும் உயர்ந்திடவும் இந்நன்னாளில் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்வதாக புரட்சித்தாய் Chinnamma குறிப்பிட்டுள்ளார். தை பிறந்தால் வழி பிறக்கும், தடைகள் அகலும், தலை நிமிரும், நிலை மாறும் இந்த தைத்திருநாளில் தமிழர் தம் வாழ்வில் வளம் பெற்றிட, தமிழகத்தில் மக்களாட்சி விரைவில் மலர தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் வழிவகுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்வதுடன் அனைவரது வாழ்விலும் இன்பம் பொங்கிட, பசியும் பிணியும் பகையும் நீங்கிட, நாட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திட பொங்கல் திருநாளை இனிதே கொண்டாடும் தமிழக மக்கள் அனைவருக்கும் தனது நெஞ்சம் நிறைந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை மகிழ்ச்சியோடு உரித்தாக்கிக் கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தெரிவித்துள்ளார்.